அக்கரைச்சீமையிலே. மாதாந்த பரிசோதனையை முடித்து வெளியே வந்த அமலன் தனது நண்பன் இந்திரனின் உதவியுடன் மருத்துவமனை வரவேற்பறையில் இருந்தான். அவனை அங்கு அமர வைத்துவிட்டு அமலனின் மருத்துவ பரிசோதனையின் முன்னேற்றம் தொடர்பாக அறிந்து கொள்வதற்காக மருத்துவரின் அறைக்குள் சென்றான் இந்திரன். அமலன் மருத்துவர் தெரிவிக்கும் அறிக்கையின் விவரத்துக்காக இந்திரன் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தான். அமலனும் இந்திரனும் இலங்கையைச் சேர்ந்தவர்கள். துபாய் நாட்டிற்கு வந்து ஒரே கம்பெனியில் பணிபுரிய தொடங்கியதிலிருந்து நல்ல நண்பர்களாக மாறிவிட்டிருந்தார்கள். இருவரும் துபாய் நாட்டின் பிரபல்ய விருந்தகம் ஒன்றில் பணியாற்றி வருகின்றார்கள். இருவரும் கடும் உழைப்பாளர்களாக காணப்படுகின்றனர். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொழில் வாய்ப்புகளை தேடி செல்வோர் சொந்த நாட்டை விட்டு உறவுகளை பிரிந்து உழைத்து குடும்பங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அங்கு செல்கின்றார்கள். ஆனால் சிலர் வேலை கடினமாக உள்ளதென பாதியிலே ஊருக்கு திரும்பி விடுவார்கள். ஊரில் கடன்பட்டு வந்தவர்கள் கடன் முடிய முன்பே ஊருக்கு திரும்பி வாழ்க்கை செலவிற்காகவும் வெளிநாட்டுக்கு போவதற்காக பெற்ற கடனை அடைப்பதற்காகவும் உழைக்க வேண்டிய நிலைக்கு உட்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு நிலையில் விருந்தகத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்து ஊருக்கு பணம் அனுப்பி வந்தார்கள். வழமையான பணி, மேலதிக நேர பணி என ஓய்வின்றி உழைத்து வந்தார்கள். விருந்தக பணி என்பதால் ஓரிடத்தில் இருப்பதற்கு கூட நேரம் கிடைப்பதில்லை. நீண்ட நேரம் நின்று கொண்டும் நடந்து கொண்டும் பணியாற்ற வேண்டி இருக்கின்றது. ஆனால் உலகம் முழுவதும் கொரோனா தொற்று பரவல் ஏற்பட்டதன் பின் கொண்டுவரப்பட்ட கட்டுப்பாட்டு நடவடிக்கைகள் காரணமாக விருந்தகங்களில் அவர்களின் பணி நேரம் குறைவடைந்திருந்தது. அதனால் அவர்களின் வருமானமும் குறைந்து போயிருந்தது. தற்போது ஏற்பட்டுள்ள கொரோனா காரணமாக இவர்களது ஊதியத்தில் 40% வரை குறைந்திருந்தது. இதனால் அறை வாடகை, உணவு மற்றும் இதர செலவுகள் போக வீட்டுக்கு போதிய பணம் அனுப்ப முடியாத நிலைக்கு அவர்கள் வந்துவிட்டிருந்தனர். இலங்கையில் உள்ள அமலனின் மனைவியும் இரு பிள்ளைகளும் அமலனின் ஒரே ஊதியத்தை நம்பியிருக்கும் நிலையில் சம்பள குறைப்பு எல்லோரையும் போல அமலனையும் பலமாக பாதித்திருந்தது. கொரோனா காலத்தில் வருமான இழப்புக்கு முகம் கொடுத்து கொண்டிருந்தவன் சில மாதங்களுக்கு முன் இடதுகால் பாதத்தில் வீக்கம் ஏற்பட்டிருப்பதை அவதானித்தான். அதனால் ஏற்பட்ட வலி வேதனைக்கு உட்பட்டிருந்தான். தொடர்ச்சியாக நின்று கொண்டும் நடந்து கொண்டும் வேலை செய்வதால் ஏற்பட்ட வீக்கம் என கடையில் வாங்கிய மருந்துகளை பூசி வந்தான். ஆனால் அந்த வீக்கமும் நோவும் மாறுவதாக இல்லை. வீக்கமும் நோவும் குறையாத காரணமாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தான். மருத்துவ அறிக்கையின்படி அக்ரல் மெலனோமா என்ற தோல் புற்றுநோய் ஏற்பட்டுள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் காரணமாக கடந்த சில மாதங்களாக அவனது இடது கால் பாதத்தில் வீக்கமும் வேதனையும் அதிகரித்திருந்தது. நடமாடவே முடியாத நிலைக்கு ஆளாகிவிட்டிருந்தான். இந்நிலையில் தற்போது சிகிச்சைக்கான செலவு மட்டும் மாதாந்தம் பெருந்தொகை வரை தேவைப்படுவதால் தன்னுடன் தங்கியிருக்கும் நண்பர்களையே தனது மொத்த செலவுகளுக்கு நம்பியிருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது.
நண்பர்கள் உதவி வந்தாலும் கொரோனாவால் நண்பர்களுக்கும் வருமான இழப்பு ஏற்பட்டிருப்பதால் தொடர்ந்து உதவுவதில் சிரமங்கள் ஏற்படத் தொடங்கியிருந்தது. இதனால் மருந்துக்கும் பணமின்றி புற்றுநோயுடன் போராடி வந்தான். சில மாதங்களுக்கு முன்பு வரை சுறுசுறுப்புடன் காணப்பட்டவன் இன்று எழுந்து நடமாடவே சிரமப்படுபவனாக மாறிவிட்டிருந்தான். நோயாளியாக கட்டிலில் படுத்திருக்கின்றான். நண்பர்களே தமது வாழ்க்கை செலவுகளை பார்த்து கொள்ள முடியாத நிலைக்குட்பட்டிருந்தபடியால் பண உதவியை செய்ய முடியாவிட்டாலும் அவனது ஏனைய விடயங்களை கவனித்து வந்தார்கள். நண்பர்கள் அவனது நிலையை தொண்டு நிறுவனங்களின் கவனத்துக்கு கொண்டு சென்றதனால் அவனது நிலை அறிந்த தொண்டு நிறுவன அமைப்பு அவனது சிகிச்சைக்கான செலவை ஏற்க முன்வந்துள்ளது. இது எல்லோருக்கும் மன நிம்மதியை கொடுத்திருந்தது. ஆனால் ஊரில் அவனது மனைவி மற்றும் 2 பிள்ளைகளும் எப்படி வாழ்க்கையை கொண்டு செல்லப் போகின்றார்களோ என்பதுதான் அமலனின் தற்போதைய கவலையாக இருந்து வருகின்றது. கொரோனா தொற்று ஏற்படுத்திய பொருளாதார தாக்கம் அடித்தட்டு மக்களான அவர்களை வெகுவாக பாதித்திருந்தது. தோல் புற்றுநோயின் வேதனையை விட அமலனுக்கு அவனது குடும்பம் படும் வேதனை தான் மிகுந்த கவலையை கொடுத்து கொண்டிருந்தது. எப்போதும் போல மனைவி பிள்ளைகளின் வலி கலந்த நினைவுகளுடன் அவன் இருந்தபோது இந்திரன் வெளியே வந்தான். அவனது உடல்நிலையில் ஏதாவது முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கின்ற செய்தியை இந்திரனிடமிருந்து எதிர்பார்த்தவனாக இந்திரன் வருவதையே பார்த்து கொண்டிருந்தான் அமலன். கால் பாதத்தில் மட்டுமே இருந்து வந்த புற்றுநோய் உடல் முழுவதும் பரவத் தொடங்கி இருப்பதாகவும் அது எதிர்காலத்தில் அவன் உயிருக்கு கூட ஆபத்தை ஏற்படுத்தலாம் எனவும் மருத்துவர்கள் சொன்ன தகவலை அமலனிடம் எப்படி சொல்வதென்ற மனக்குழப்பத்துடன் அமலனை நோக்கி வந்து கொண்டிருந்தான் இந்திரன்.